பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு செயல்திறன் அரசியலை கொண்டு வந்து பொறுப்புணர்வு மிக்க அரசாங்கத்தை வழங்குவதன் மூலம் நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியுள்ளதாக பாஜக தேசிய தலைவர் ஜெகத் பிரகாஷ் நட்டா கூறியுள்ளார். மோடி அரசின் 11 ஆண்டுகால நிறைவையொட்டி புதுதில்லியில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய நட்டா, மத்தியில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு துணிச்சலான முடிவுகளை எடுக்கும் ஒரு பயனுள்ள அரசு என்று குறிப்பிட்டார். மும்பை புறநகர் ரயிலில் கூட்ட நெரிசல் காரணமாக ரயிலில் இருந்து தவறி விழுந்து 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணித்த 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலத்தில் மும்பைக்கு இயக்கப்படும் புறநகர் ரயில்களில் நாள்தோறும் லட்சக்கணக்கானோர் பயணிக்கும் நிலையில் காலை மற்றும் மாலை நேரங்களில் கடும் கூட்ட நெரிசல் நிலவும். இன்று காலை தானே ரயில் நிலையத்தில் இருந்து மும்பை ரயில் நிலையத்துக்கு புறநகர் ரயில் சென்று கொண்டிருந்தது. அதிக கூட்டம் காரணமாக ரயிலில் படிக்கட்டுகளில் அதிக அளவிலான பயணிகள் தொங்கியபடி பயணித்துள்ளனர். மும்ப்ரா ரயில் நிலையம் அருகே புறநகர் ரயில் சென்று கொண்டிருந்த போது படிக்கட்டுகளில் தொங்கிய 10க்கும் மேற்பட்டோர் தவறி கீழே விழுந்தனர். அதில் 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழக்க, காயமடைந்தவர்களை ரயில்வே காவலர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக மும்பை ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மும்பை புறநகர் ரயில்களில் தானியங்கி கதவுகள் அமைக்கப்படும் என இந்திய ரயில்வே உறுதியளித்துள்ளது. மும்பை புறநகர் ரயிலில் இன்று ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக ரயிலில் இருந்து தவறி விழுந்து 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணித்த 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். பயணிகளின் உயிரிழப்பை அடுத்து ரயில்வே இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 11 பேர் உயிரிழந்த துயரம் நேர்ந்த பெங்களூரு சின்னசாமி விளையாட்டுத் திடலை வேறு இடத்துக்கு மாற்றுவது தொடர்பாக ஆய்வு செய்யப்பட்டு முடிவெடுக்கப்படும் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். RCB அணிக்கு கர்நாடக கிரிக்கெட் சங்கத்தின் சார்பில் சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்தில் கடந்த புதன்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்ட பாராட்டு விழாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, சின்னசாமி திடலை மாநகர் எல்லைக்கு அப்பால் மாற்றுவது குறித்த சாத்தியக்கூறுகள் அரசால் ஆய்வு செய்யப்பட்டு முடிவெடுக்கப்படும் என்றார். சென்னைக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட 1.4 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் தங்கம் கடத்தப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் துபாய் மற்றும் தாய்லாந்து நாடுகளில் இருந்து சென்னை விமான நிலையம் வந்த சந்தேகத்திற்கிடமான 2 பயணிகளை பிடித்து அவர்களிடம் சோதனை செய்தனர். அப்போது அவர்கள் வைத்திருந்த கைப்பையில் மறைத்து வைத்து கொண்டுவரப்பட்ட ரூபாய் 1,30,00,000 மதிப்புடைய 1.4 கிலோ தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதனை கடத்தி வந்த சென்னையைச் சேர்ந்த 2 பயணிகளை கைது செய்த அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மதுரை தூத்துக்குடி சாலையில் 2 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிக்க தடையில்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. புதூர், பாண்டியாபுரம், எலியார்பத்தி சுங்கச்சாவடிகள் கட்டணம் வசூலிக்க உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் சுங்க கட்டணம் வசூலிக்க உயர்நீதிமன்றம் விதித்திருந்த தடையை நீக்கியது. சென்னை மெட்ரோ ரயில்களில் கடந்த ஏப்ரல் மாதம் வரை 39 கோடி பேர் பயணம் செய்திருப்பதாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்னையில் மெட்ரோ ரயில் சேவை கடந்த 2015ஆம் ஆண்டு ஆலந்தூர் கோயம்பேடு வழித்தடத்தில் தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து படிப்படியாக பல்வேறு வழித்தடங்களுக்கும் மெட்ரோ ரயில் சேவை விரிவாக்கம் செய்யப்பட்டது. சென்னை மாநகர் போக்குவரத்து நெரிசல் காரணமாக மெட்ரோ ரயிலுக்கு வரவேற்பு மக்களிடையே அதிகரித்தது. இதனால் மாதந்தோறும் மெட்ரோ ரயிலில் செல்லும் பயணிகள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வரும் நிலையில் விரைவில் மாதாந்திர பயணிகள் எண்ணிக்கை 1 கோடியை தொடும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. சென்னை மாநகரின் காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் எத்தனை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. எத்தனை வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளன என்பது குறித்து ஜூலை 8ஆம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 71,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 8,955 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 5 நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு 1,680 ரூபாய் அதிகரித்த நிலையில் இன்று சரிவை சந்தித்துள்ளது. வெள்ளியின் விலை கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 118 ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளி 1,18,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.